Hi எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆட்கள் நாட்கள், அதாவது time and work, ஓகேவா? நேரம் மற்றும் வேலை இப்படி சொல்ற ஒரு முக்கியமான சாப்டர் தான் இது. இந்த சாப்டர் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பார்ட்டா இருக்கும், ஓகேவா? 4 பார்ட்டா பிரிச்சிருப்போம். எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்து கிட்டத்தட்ட லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் கிட்டத்தட்ட 70-75 சம் இருக்கும், ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேவா? மொதல் டைப் சம்ல இருந்து நம்ம போடலாம், ஓகேவா? ரொம்ப பேசிக்ல இருந்து இது எதையுமே நாம ஒரு ஃபார்முலா வச்சோ இல்லை ஒரு ஏபி மெத்தட் வச்சோ போடல. சிம்பிளா நம்ம எல்சிஎம் எடுக்கணும்ல, இப்படி எல்சிஎம் எடுக்க போடும்ல, எல்சிஎம் எடுத்தாலே ஆன்சர் கிடைச்சிரும், ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷா படிக்கிறவங்க, ஓகேங்களா, அப்புறம் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்களா இருக்கட்டும், ஆல்ரெடி படிக்கிறவங்க பாருங்க. நம்ம இப்படி போடும்பொழுது என்ன ஆகும்னா பெரிய பெரிய சம்லாம் இருக்கும்ல, ஓகேவா? நடுவுல வெளியில போறது, நடுவுல ஒரு 3 பேர் ஒர்க் பண்ணுவாங்க, 2 பேர் வெளியில போயிடுவாங்க, இப்படி நிறைய மாடல் கஷ்டமான டைப் இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாடல் எடுத்துக்கிட்டா ஈஸியா போட முடியும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, டைரக்டா போயிடலாம். இந்த சாப்டர் ஸ்டார்ட் பண்ணும்போது இதுக்கு ஒரு ஃபார்முலாவோ எந்த இதுவுமே கிடையாது, டைரக்டா ஈஸியா போட முடியும். பாருங்க, கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஏ ஒரு வேலையை 8 நாட்களிலும், அதாவது ஏ வந்து 8 நாட்களிலும் பி அதே வேலையை 24 நாட்களிலும் செய்தால், அதாவது என்ன சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் மாடல் இதுதான், ஓகேங்களா? ஏ 8 நாள்ல செய்யறாரு, பி அப்படின்றது பாத்தீங்கன்னா 24 நாள்ல செஞ்சு 24 டேஸ், ஓகேங்களா? ஏ 8 நாள்ல முடிக்கிறாரு, பி 24 நாள்ல செஞ்சு முடிச்சா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணா வேலை முடிய ஆகும் நாட்கள். இவ்வளவுதான் ஒரு, அதாவது இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதான் பேசிக்கான முதல் மாடல், ஓகேவா? அப்ப எல்லாரும் இப்படி எடுத்துட்டு போடுவோம்ல, 1 by A plus 1 by பின்னு போடுவாங்க, நிறைய பேர் நிறைய மாடல் போடுவாங்க. இருந்தாலும் இப்படி போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஓகேவா? ஏ 8ன்னு குறிச்சுக்கிட்டோம், பி வந்து 24 குறிச்சாச்சு, ஓகேவா? அப்படியே ரெண்டு நம்பருக்கு எல்சிஎம் போடுங்க, 8க்கும் 24க்கும் பார்த்தாலே தெரியுது எல்சிஎம் என்னன்னு சொல்லிட்டு, பெரிய நம்பர் தான் எடுக்கணும், ஓகேவா? இப்போ 4 2 8 12, இது 1 டைம் 3 டைம், ஓகேங்களா? 4 4 2 8 24 வருது, ஓகேங்களா? எல்சிஎம் அப்ப என்ன வருதுன்னா 24 வருது. அப்ப புதுசா ஸ்டார்ட் பண்ண நல்லா கவனிங்க, கொஸ்டினை பார்த்தாச்சு, எடுத்து எழுதியாச்சு. எழுதிட்டு சைட்ல எல்சிஎம் இந்த ஏபிசி எத்தனை பேர் கொடுத்தாலுமே எவ்வளவு கஷ்டமான சம்மா இருந்தாலுமே அப்படியே எல்சிஎம் எடுக்க போறீங்க. எல்சிஎம் என்ன வருது, 24 வந்திருக்கு, ஓகேவா? எல்சிஎம் வந்து 24 வந்திருக்கு. அந்த 24 எடுத்து இங்க வச்சுக்கணும், ஓகேவா? இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபுல் என்டையர் மாடல் எதுவுமே மாறாது, எந்த இடத்துலயுமே டிஃபரெண்ட் ஆகாது. கொஸ்டின் இருக்கும், எடுத்து எழுத போறீங்க, எல்சிஎம் எடுக்க போறீங்க, அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். அப்ப 24 24 கேன்சல் பண்ணா 3 வரும், 3 8 are 24, 24 24 cancel பண்ணா 1 வரும், அவ்வளவுதான். இப்ப என்ன அர்த்தம்னா ஏ வந்து ஒரு நாளைக்கு 3 பார்ட் செஞ்சு முடிப்பாரு, பி வந்து ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் செஞ்சு முடிப்பாரு. இதை மறந்துடணும், இதை நம்ம எடுத்துக்கணும், புரியுதா பாருங்க. நமக்கு இதுதான் இப்ப மெயின், இதை எடுத்துக்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஏ வந்து ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிப்பாரு, பி ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிப்பாரு. அப்ப ஏ பி ரெண்டு பேரும் சேர்த்தானே கேக்குறாங்க, ஏவும் பியும் சேர்ந்தானே கேக்குறாங்க. பேட் பண்ணுங்க, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா 3 + 1 4 பார்ட். ஓகேங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து 4 பார்ட் முடிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 4 பார்ட் முடிக்கிறாங்க. நமக்கு மொத்தம் எவ்வளவு பார்ட்? இதுதான் நம்ம மொத்த பார்ட். ஓகேவா? டோட்டல் பார்ட் எவ்வளோனா அந்த எல்சிஎம் இதுதான். ஓகேவா? முதல் கொஸ்டின் உங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும். பட் இதுதான் எல்லா மாடலுமே, என்டையர் 75 சம்முமே இதே மாடல் தான். ஓகேங்களா? எல்சிஎம் எடுத்து கிடைக்கிற நம்பர் தான் உங்களுக்கு வந்து அந்த டோட்டல் பார்ட். 24 பார்ட் அவங்க முடிக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணி 4 பார்ட் முடிச்சிருக்காங்க. ஓகேவா? அப்ப இந்த 4 24 டிவைட் பண்ண ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? 24 பார்ட் உங்கள்கிட்ட இருக்கு. ஒரு நாளைக்கு 4 பார்ட் முடிச்சாங்கன்னா 24 எப்போ முடியும்? அப்ப 6 4 are 24. Okay, அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆன்சர்னா அது 6 டேஸ் ஆகும். ஓகே, புரியுதா பாருங்க. இதுல ரெண்டே வேலை தான் செஞ்சிருப்போம். ஒன்று வந்து கொஸ்டினுக்கு வந்து எல்சிஎம் எடுத்தாச்சு. எல்சிஎம் எடுத்து 24 வருது பாருங்க. ஓகேவா? இந்த 24ல கேன்சல் பண்ணி புதுசாக அதை பாருங்க, 3 8 24, 1 24 வந்துருச்சு. அப்ப ஏ 3 பார்ட், பி 1 பார்ட் கிடைச்சிருக்கும். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா 4 பார்ட். ஓகேவா? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 4 பார்ட் தான் முடிப்பாங்க. 24 பார்ட் முடிக்கணும். எவ்வளோ எல்சிஎம் வருதோ அதான் மொத்த வேலை. ஓகேவா? அப்ப ஒரு நாளைக்கு 4னா 24 எப்போ முடியும்? 6 டேஸ் ஆகும். ஓகேங்களா? அப்ப இதே மாடல்ல இன்னும் 2 சம் பார்த்தலாம். இப்போ செகண்ட் சம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக பாருங்க, நல்லா கவனிங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். அப்போ எடுத்து எழுதுங்க. ஏ வந்து 6 டேஸ். ஓகேங்களா? அவங்களே கொடுத்துட்டாங்க. ஏ வந்து 6, ஃபாஸ்ட்டாக போட்டுடலாம். ஏ வந்து 6 நாட்களில் செஞ்சு முடிக்கிறாரு. பி அதே வேலையை 30 நாளில் செஞ்சு முடிக்கிறாரு. அப்போ எடுத்து எழுதிட்டு இந்த ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. எடுத்து எழுதிட்டு எல்சிஎம் போயிடுங்க. 6க்கும் 30க்கும் எல்சிஎம் போகிறோம். இப்போ 6உடைய மடங்கு தானே 30, என்னது 6ஓட மடங்குல தான் போய் முடியும். அப்போ எல்சிஎம்மும் 30 தான். நீங்கள் இப்படி போட்டு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? 3 2 6 15, திருப்பி 3ஆல் போட்டால் 1 5 வரும். ஓகேங்களா? 5 2 10 5. அப்போ எல்சிஎம் 30 கிடைக்குது. ஓகேவா? இந்த எல்சிஎம் தான் மொத்த சம்மே முடிக்கும். இந்த சாப்டர் பொறுத்த வரைக்குமே மொத்த சம்மையும் கம்ப்ளீட் பண்ணி தரது யாருன்னா இந்த எல்சிஎம் தான். எல்சிஎம் என்ன கிடைச்சி? 30 கிடைச்சிருக்கா? அந்த 30 தான் நமக்கு மொத்த பார்ட்டு. ஓகேவா? இந்த 30 கேன்சல் பண்ணுங்க. 5 6 30. 30 கேன்சல் பண்ணா ஓர் 30 30 முடிஞ்சிச்சு. பழச மறந்துடணும். அப்ப ஏ ஒரு நாளைக்கு 5 பார்ட் தான் முடிச்சிருப்பாரு, பி ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிச்சிருப்பாரு. ஃபினிஷ், அவ்வளவுதான். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து எப்ப முடிக்கும்னு கேட்டிருப்பாங்க. ஓகேவா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணி முடிக்கிறதா கேட்டிருப்பாங்க. அப்ப ஆட் பண்ணுங்க. ஏவும் பி ஆட் பண்ணா 6 பார்ட். அப்ப ஏவும் பி சேர்ந்து 1 டேக்கு 6 பார்ட் முடிக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பார்ட்? எப்பயுமே எல்சிஎம் ஆன்சர் வரதான் மொத்த பார்ட் வேலையை புரிஞ்சுக்கோங்க. 30 தான் மொத்த பார்ட். ஒரு நாளைக்கு 6 பார்ட்னா 30 எப்ப முடியும்? 6 6 செஞ்சு எப்ப முடிப்பாங்க? 5 டேஸ் ஆகும். புரியுதா பாருங்க. ஏன்னா இந்த 30 6 அடிச்சா நமக்கு 5 கிடைக்கும். ஒரு நாளைக்கு 6 பார்ட் முடிக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துனா 30 எப்போ முடிப்பாங்க? 5 நாள். ஓகேவா? அப்ப ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? Thank you. இப்போ அதே மாடல்ல இது மூணாவது சம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் போட்டது செகண்ட் போட்டிருக்கோம், இது மூணாவது சம் தேர்டு. அதே மாடல் தான். ஏ வந்து 7 டேஸ் செஞ்சு முடிக்கிறாரு, பி வந்து 14 டேஸ்ல செஞ்சு முடிக்கிறாரு. அப்ப இருவரும் சேர்ந்து, அப்ப ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து, அப்ப இதை நீங்க போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, நீங்க நோட்ல எழுதிக்கோங்க. இது மூணாவது சம்மு. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இதுல வந்து மூணு மொதல் டைப்ல 3 முடிச்சிருக்கோம். அப்ப ஒவ்வொரு டைப்லயுமே 3 3 சம், கிட்டத்தட்ட ஒரு 75 சம் கிட்ட மேல வரும். ஓகேவா? அடுத்த மாடல் போலாம். Thank you.